WhatsAppல வர நோட்டீஸஸ்க்கு ரிப்ளை பண்ணலன்னா அரெஸ்ட் ஆக முடியும். போலிஸ் ரீசெண்டாக இந்த செக்ஷன் 35 BNSS நோட்டீஸை WhatsAppல அனுப்பிட்டு இருந்தாங்க. இதுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணலன்னா அரெஸ்ட் ஆக முடியும். அப்படியும் சில பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் சிஸ்டம் போலீஸ்க்கு வேணும்னா ஈஸியாக இருக்கும், நமக்கு எக்ஸ்ட்ரீமாக டேஞ்சரஸ். இந்த ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸில் தான் சுப்ரீம் கோர்ட் இன்டர்ஃபியர் பண்ணாங்க. கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, இந்த WhatsApp, SMS, email இதுலலாம் அனுப்புகிற எலக்ட்ரானிக் நோட்டீஸ் வந்து ட்ரெடிஷ்னலாக அனுப்புகிற லீகல் நோட்டீஸஸை ரீப்ளேஸ் பண்ண முடியாது, எஸ்பெஷலி ஃபார் செக்ஷன் 35. இதை ஏன் சொன்னாங்கன்னா, ஒரு மிஸ்ட் மெசேஜ்க்கு ஒருத்தவங்க அரெஸ்ட் ஆகக்கூடாது. ஒருத்தரோட ஃப்ரீடம் வெறும் ஒரு நோட்டிஃபிகேஷன் இல்லை. ஸோ சுப்ரீம் கோர்ட் கிளியராக சொன்னது, செக்ஷன் 35 நோட்டீஸ் கொடுக்கணுன்னா ப்ராப்பராக, பர்சனலாக, லீகலி ப்ரிஸ்கிரைப் ஃபார்மேட்டில் கொடுக்கணும், WhatsAppல இல்லை. டெக்னாலஜி கன்வீனியண்ட்டாக இருக்கும், ஆனால் என்றைக்குமே டியூ ப்ராசஸை தாண்டி போகக்கூடாது. இது எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன்.